கெட்ட கனவுகள் தூங்கும்போது கெட்ட கனவுகள், அது சிந்தனையினால் மனம் ஒல ஒளருவது, கத்துவது. அப்போ இதெல்லாம் என்ன செய்யலாம்? நம்ம உண்டதெல்லாம் மனமே, கழித்ததெல்லாம் வீணே. கஞ்சிஷ்டி, பார்வைகள், ஏவல், பில்லி, சூனியங்கள் வரக்கூடிய மன உளைச்சலிருந்து நல்லா தப்பிக்கக்கூடியது இந்த ஹரிவோம் ஸ்ரீவோம். நாம் வாழ்க்கைக்கு நல்ல எந்த ஒரு தடையில்லாமல் வாழ வேண்டும். வீடு, இடம், சொத்து, செல்வம், பொன், பொருள், ஆயில் ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்றால் இந்த கஞ்சிஷ்டி சம்பந்தப்பட்ட வீட்டில் நிறைய இருக்கிறது. பார்வையினால் நம்ம ஒரு இடத்துக்கு போய் அடியே நானே கும்பாசி ஆயிரம் கும்பாசி மேலே பண்ணிட்டேன். இந்த நாற்பத்தஞ்சு வயசாச்சு. இந்த வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ரெண்டாவது விழுப்புரம் அடுத்து சென்னை பக்கத்தில் பண்ண போகிறோம். நல்லா நிறைய நடந்துருச்சு. நிறையா இப்போ கணக்கில்லை, இருந்தாலும் ஒரு பத்திரிக்கை நான் வச்சு சொல்கிறோம். ஆனால் இந்த பார்வையினால் நம்ம கஷ்டப்படுவோம், உடல்லாம் வலிக்கும், வேலை நல்லா செய்வோம், அதனால ஒரு உடம்பு வலி. ஒரு இடத்துக்கு போயிருப்போம், வண்டியில் போயிருப்போம், அதனால உடல் வலி. சும்மாவே இருப்போம், அதனால உடல் வலி. படுத்துக்கிட்டே இருப்போம், அதனால ஒரு கண்திஷ்டி பார்வை. இவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு நல்ல துணி போட்டிருப்போம், நிறைய ஆடையில் போட்டிருப்போம், அதனால கண்திஷ்டி பார்வை, உடல் வலி, கைகால் வலி, அசரிக்க சோர்வுகள், கெட்ட கனவுகள் தூங்கும்போது கெட்ட கனவுகள், அதாவது சிந்தனையினால் மனம் ஒல ஒளருவது, கத்துவது. அப்போ இதெல்லாம் என்ன செய்யலாம் நம்ம பண்ணுறதுக்கு? ஏன்னா இந்த உடம்புல இருக்கக்கூடிய கஞ்சிஷ்டி பார்வை வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? சிஷ்டி சுற்றி போடலாம். போகும்போது ஒரு எலுமிச்சை மரத்தை சு தலை சுற்றி காலில் மிதிச்சிட்டு போகலாம், ஒரு மெத்தேடு. அதுக்கடுத்து என்ன செய்யலாம்? பூசணிக்காய். பெரும்பெரும் அரசியல்வாதி கொண்டு போது சிஷ்டின்னு சுற்றுறாங்க, சுற்றுறாங்க, அது வெள்ளை பூசணிக்காய் சுற்றலாம், அது பெ நிறையா செலவாகும். இல்லை தேங்காய், அதற்கு தான் அந்த தேங்காய் தலையை சுற்றி போகிறோமோ விநாயகர் கோயிலில் கூட உடைக்கலாம், நம்ம செதர்கள் மற்ற உடைக்கலாம், சபரிமலை போகும்போது கூட உடைப்பாங்க, விநாயகர் கூட சொல்லி உடைப்பாங்க. அதான் கர்மா, உடலில் கூடிய பிரச்சனைகள் வந்து விலகும். தேவையில்லாத என்ன சொல்கிறது கர்மா பூரா தொலையக்கூடியது, இந்த பிரச்சனைலாம் தீரக்கூடியது இந்த கஞ்சிஷ்டி, பார்வைகள், ஏவல், பில்லி, சூனியங்கள் வரக்கூடிய மன உளைச்சலிருந்து நல்லா தப்பிக்கக்கூடியது இந்த இது. அதுக்கடுத்து வீட்டில் வெள்ளை பூசணிக்காய் கட்டி விடலாம். அந்த பூசணி சில பேர்த்துக்கு அப்படியே இருந்து அப்படியே ஒழுகும். அப்புறம் என்ன சில தண்ணியாக ஒழுகுச்சுன்னா ஏவல் பில்லி சூனியம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கடுத்து கருடக்கிழங்கு, ஆகாச கருடக்கிழங்கு கட்டி விடலாம். அது தளைஞ்சிச்சுன்னா நல்லது, தளையாமல் அப்படியே கறி போய் வர மாதிரி இருந்துச்சுன்னா ஏவல் புள்ளி சூனியம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதை காட்டில் படிகார கல் கட்டி விடலாம். படிகார கல் இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு முன்னாடி கட்டி விடலாம். சோத்து கத்தாழை கட்டி விடலாம். கஞ்சிஷ்டி பொம்மைகளை வைக்கல. இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேர் கோயிலில் முதற்கொண்டு ஓம் சக்தி நிறைய எல்லாம் பண்ணுறோம். அந்த பல இடத்துல வந்து கட்டி வச்சு பண்ணுறோம். கலச காயெல்லாம் வச்சிடறோம். இதெல்லாம் செஞ்சிட்டோம். மீறி வருது அப்படின்னா நம்ம உண்டதெல்லாம் மனமே, கழித்ததெல்லாம் வீணே. அது சொன்ன போல் நாம் எது செய்தாலும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். உடம்புன்னு அழுக்கு வரத்தான் செய்யும், வெயில் துவைக்கிறோம். அது மாதிரி எந்த அளவுக்கு நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய கர்மா கண் திருஷ்டி எல்லாம் தொலைஞ்சிரும், நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுக்கடுத்தபடியாக எந்திரங்கள் வைக்கலாம். வராகி எந்திரம், நரசிம்மர் எந்திரம், சுதர்சன் சக்கரத்தாழ்வார் எந்திரம் வச்சுக்கலாம். இது மாதிரி எந்த பூஜை பண்ணுங்கோ, அப்போ தான் நல்லா இருக்குது. விக்கிரங்கள் எது வேணுமாலும் வீட்டில் வச்சு வழிபடுங்கோ, விளக்கு ஏற்றுங்கள், இது மாதிரி பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதுபோல் குளிக்க போகும்போது திருமஞ்சன பொடி அதை வைத்து குளிச்சுக்கலாம். இல்லாட்டி வேப்ப இலை மஞ்சள் நல்லா அரைச்சி குளித்தோம்னா உடம்புல கண் திருஷ்டி, பார்வை, சத்துரு, ஏவல், பில்லி, சூனியங்கள், ம ஜனம் வசியமாகும், தனம் வசியமாகும், நினச்ச காரியம் நடக்கும், சந்தோஷமாக இருக்கும். செஞ்சு பண்ணி பாருங்க. நான் பண்ணனால உங்களுக்கு சொல்கிறேன், செய்யாமல் சொல்ல. எந்த ஒரு மருந்தும் பரம்பரையாக வைத்தியம் பார்க்குறோம், அரைப்போம், செய்வோம். நானே பார்த்துட்டு தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுபோல் நான் அடியேன்னு செய்திருக்கிறேன், நீங்கள் செய்யுங்கள். நமக்கு ஏற்ற மாதிரி வரும். ஒரு பிச்சைக்காரன் இருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்கிறோம். நடுத்தரமாக வரும். மனம் சந்தோஷமாக அந்த ஏவல், சத்துரு தொலைகள், கண் திருஷ்டி பார்வை இல்லாமல் வாழ வேண்டும். சந்தோஷமான வாழ்வோம். சரிங்களா? அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.